அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, PCOS Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம், டாக்டர் எனக்கு தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி தெரியல, ஆனால் புருவம் ரொம்ப வலிக்குது அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ இந்த புருவ வலி, ஐப்ரோ பெயின், கண்ணு சுற்றி ஒரு பெயின் எல்லாருக்குமே இருக்கு இல்லைங்களா? அதற்கான காரணங்கள்லாம் என்ன, அதற்கான தீர்வு என்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புருவ வலி அப்படிங்கிறது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒற்றை தலைவலி இருக்கக்கூடியவங்களுக்கு, மைக்ரைன் ஹெடேக் இருக்கக்கூடியவங்களுக்கு புருவத்தை ஒட்டி அந்த பின் மண்டை பகுதிகளையும் வலி அதிகமாக இருக்கும், மண்டை இடியும் அதிகமாக இருக்கும். நரம்பு தொந்தரவு காரணமாக இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒற்றை தலைவலி, மைக்ரைன் ஹெட்டேக்ல புருவ வலி வரலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். நார்மலாக வந்து யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து பிடரி வலி, அவங்களுடைய ஷோல்டரில் பெயின் அதிகமாக இருக்கும், பின் மண்டை பகுதிகளில் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். அது கூட சேர்ந்து புருவ வலியும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சைனோசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்பு, நீரேற்ற நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு, யாருக்கெல்லாம் தலையில நிறைய நீர் கோத்திருக்கு, மண்டையில நிறைய நீர் கோத்திருக்கோ அவங்களுக்கு இந்த புருவ வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு அந்த வலியோடு சேர்த்து மூக்கடைப்பும் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்கும், கண்ண வலி இருக்கும், பல் ஈறு வரிசைகளில் வலி அதிகமாக இருக்கும், காது வலி இருக்கும். இந்த பிரச்சனையோடு சேர்ந்து புருவ வலியும் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து கண் நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு, உதாரணத்துக்கு வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக புருவ வலி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்ணில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று கிருமிகள், இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜிக் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதை தொடர்ந்து வந்து நமக்கு புருவத்தில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இளம் பெண்கள் நிறைய பேர் வந்து நம்ம அந்த த்ரெட்டிங், வேக்சிங் அந்த மாதிரி எல்லாம் போகும் பொழுது புருவத்தில் இருக்கக்கூடிய முடியை வந்து நம்ம அலங்காரப்படுத்தும் பொழுது ஒருவேளை ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது அந்த புருவ முடி வந்து உள்நோக்கி வளரும், இன்க்ரோன் ஹேர் அப்படின்னு சொல்றோம். அதனால இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதை தொடர்ந்தும் வலி வந்து புருவ வலி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு கண்ணை சுத்தி ஒரு வலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய தோல் நோய்கள் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, செபோரியா இந்த மாதிரியான தோல் நோய்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் புருவ வலி அந்த இடத்துலையும் அந்த பிரச்சனை ஏற்பட்டு அதை தொடர்ந்தும் புருவ வலி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்ணை சுற்றி அழுத்தத்தில் வேரியேஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஐ ப்ரெஷரில் வேரியேஷன் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த தலைவலி புருவ வலி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இத்துணை காரணங்கள் இருக்கு. ஏன் வந்து என் கண்ணுக்கு மேலே என் புருவத்தில் என்னோட கண்ணுடைய ஐலட்ஸில் ஏன் எனக்கு பெயின் வருது அப்படிங்கிறதுக்கான காரணமாக இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படையாக சொல்லக்கூடியது வாதம் தான். ஸோ இந்த புருவ வலியை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யணும். இப்போ சாதாரணமாக வாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கஷாயம் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண முடியும். இந்த தலைவலி, நீரேற்றம், மூக்கு நீர் பாய்தல், ரன்னிங் நோஸு, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் சரி, அதே சமயம் வேற ஐ ப்ரெஷர் அதிகமாகிறதுனால இருக்கலாம், இல்லை நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய கண் சம்பந்தமான பாதிப்புகள்னால இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு, மண்டை இடி எல்லாத்துக்குமே இந்த கஷாயம் வந்து கேட்கும். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு தெரியுங்களா? நம்ம லவங்க பத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலை ஒரு இலையை நல்லா கிள்ளி போட்டுட்டு அது கூட ஒரு அரை இன்ச் அளவு சுக்கை வந்து தட்டி போட்டு கூட 2 மிளகு சேர்த்து கூட வந்து ஸ்டார் அனைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர முக்கு, பிரியாணி முக்குன்னு நம்ம சொல்லுவோம், இது நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடியதான். இதுவும் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி ஜஸ்ட் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆன பிறகு ஃபில்டர் பண்ணி இனிப்புக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பனங்கற்கண்டோ பனை வெல்லமோ சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை இந்த பிரச்சனை குறையிற வரைக்கும் தொடர்ந்து எடுக்கும் பொழுது இந்த புருவ வலி படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கூடவே சேர்த்து நல்ல தண்ணியில வந்து சுக்கு பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா க்ளீன் காட்டன் கிளாத் வச்சு உங்கள் புருவ ஏரியாவில் நல்லா ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை தொடர்ந்து உங்களுக்கு புருவ வலி, அதில் இருக்கக்கூடிய வாதம் வெளியேறி புருவ வலி நல்லா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீரேற்ற பிரச்சனை இருக்கு, அதை தொடர்ந்து வாதம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறவங்க சாதாரணமாக நம்ம வீட்டு பகுதிகளில் கிடைக்கக்கூடிய நொச்சி இலைகளோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சியை தட்டி போட்டு நல்லா தட்டு மூடி வச்சு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் வந்து ஆவி பிடிக்கணும். ஸோ இந்த ஸ்டீமிங் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடலில் நம்ம குறிப்பாக தலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்துணை வாதமும் வெளியேறி உடனடி தீர்வு நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூடவே சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் தூக்கம் கெடாமல் பார்த்துக்கணும். நேரத்திற்கேற்ற உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி ஒருவேளை இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து புருவ வலியும் இருந்து வாதம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க அவங்க மலச்சிக்கலை குறைக்கக்கூடிய விதமாக இரவு நேரங்களில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி வெந்நீரில் எடுத்துக்கிட்டே வரலாம். இது கபத்தையும் குறைக்கும், வாதத்தையும் குறைக்கும், மலச்சிக்கலுக்கும் நிவர்த்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக புருவ வலி அப்படிங்கிறது இன்னைக்கு எதனால் வருது, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு 40 வயதுக்கு மேலே தான் நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகுது. உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி. 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வைட்டமின்ஸும் தாது உப்புக்களும் என்னென்ன, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ ஒரு 40 வயது ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து மூட்டு வலி வந்து வர்றது, இடுப்பு வலி, கழுத்து வலி மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடங்குறது, தோலில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து பதட்டப்படுறது, அடிக்கடி வந்து கோபப்படுறது, இல்லைன்னா வந்து அழுகை மாதிரியான சில விஷயங்கள். இது மாதிரி அவங்களுக்கு மனதளவுலையும் நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்க முடியும். இன்னும் சில பெண்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான தொந்தரவுகள், மார்பகங்கள்ல வந்து கட்டி உண்டாகிறது, அவங்களுடைய மாதவிடாயில வந்து சில மாற்றங்கள் வந்து இருக்கிறது. ஸோ 2 மாதத்துக்கு ஒரு முறை பீரியட்ஸ் வருது, இல்லை வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறது, எப்பவுமே வந்து எனக்கு உடல் சோர்வு வந்து இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு வெயிட்டு கூடுது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய உணவுலையும் சரி, அவங்களுடைய வாழ்வியல் முறைகளையும் செய்யக்கூடிய தவறுகளால தான் 40 வயதுக்கு மேலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. டாக்டர், நான் வந்து 20-30 வயசுல என்ன சாப்பிட்டேனோ அதை தான் இப்போயும் நான் சாப்பிட்றேன். சொல்லப்போனால் அதுலேருந்து நான் உணவுகளை வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட்லாம் கம்மி பண்ணிட்டேன், சில சத்தான ஆகாரங்கள்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஆனாலும் இப்போ தான் நிறைய பிரச்சனைகள் வந்து வருது, வலிகள் தொடர்ந்து இருக்குது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது, முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதனால் என்னோட தன்னம்பிக்கையே வந்து குறையுதுன்னு நிறைய பெண்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் பாட்டிங்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் சின்ன வயசில் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு 40 வயதுக்கு மேலே ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 40 வயதில் எப்படி உங்கள் உடலை வச்சுருக்கீங்களோ அதுதான் வந்து 60 வயதுக்கு மேலே நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரோக்கியமாக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் உண்மைங்க. நம்ம 20-30 வயதில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் தேவையான அளவு கால்சியமும் அதே மாதிரி மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான தாது உப்புக்களும் அதே மாதிரி நல்ல வைட்டமின்ஸும் இருந்தது அப்படின்னா நமக்கு 40 வயதுக்கு மேலே நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்கும். நான் அப்பெல்லாம் பண்ண விட்டுட்டேங்க, இப்போ எனக்கு பிரச்சனை இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறதா நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ 40 வயதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கு, இல்லை 40 வயதை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வைட்டமின்ஸ் தாது உப்புக்கள் கண்டிப்பாக உங்களுடைய உணவுப் பொருட்களில் இருக்காங்கிறத பார்க்குங்க. முதல் வைட்டமின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. ஸோ இந்த வைட்டமின் டி அப்படிங்கிறது வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வைட்டமின். ஸோ நிறைய பெண்கள் இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனாலையும் நிறைய நம்ம ஃபோன், டிவி இந்த மாதிரியான ஸ்க்ரீன் எக்ஸ்போஷர் இருக்கிறதுனாலையும் நம்மளோட வைட்டமின் டியோட அளவு வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், நிறைய இனிப்பு சேர்ந்த உணவுப் பொருட்கள், எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலில் வைட்டமின் டி குறைபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு குறையும் பொழுது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்க்கு பதிலாக வைட்டமின் டியை தான் வந்து பயன்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, பிசிஓடி, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வைட்டமின் டியோட அளவு எப்பவுமே வந்து கம்மியாக இருக்கும். ஸோ வைட்டமின் டி கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எலும்புகளில் தேய்மானம் உண்டாகி ஒரு சின்னதாக ஒரு கல் இருந்ததுன்னா கூட தடுக்கி விழக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரியான ஒரு அவங்க உடம்போட பேலன்ஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து கம்மியாகிறதுனால ரொம்ப ஈஸியாக ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தாலோ இதில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னாலுமே அவங்களோட உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறனால அடிக்கடி வந்து நோய் நிலையில பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தது அப்படின்னா அன்றாடம் நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கேன்சர் செல்ஸ், இந்த கேன்சர் செல்ஸ் வந்து நம்ம ஆரோக்கியமான நிலையில இருக்கோம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா இந்த கேன்சர் செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிடும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சரியா இல்லை, கூடவே ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்குது அப்படின்னா இந்த கேன்சர் செல்ஸ் வந்து தொடர்ந்து உடம்புல தேக்கமடைஞ்சு அது வந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குறத பார்க்குறோம். ஸோ வைட்டமின் டி தேவையான அளவு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரெகுலராக சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் இருக்குது. குறைஞ்சது ஒரு 10லேருந்து 30 நிமிடமாவது நமக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கணும். கூடவே உணவுப் பொருட்களில் வந்து மீன் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து முட்டை வந்து எடுத்துக்கிறது, அந்த முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டுமே சேர்த்து வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம் வகையான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வைட்டமின் டி வந்து நமக்கு தேவையான அளவு கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வைட்டமின் சி. நிறைய பெண்களுக்கு 40 வயதுக்கு மேலே முகத்தில் சுருக்கம் உண்டாகுது, முகம் வந்து அதாவது தோல் வந்து வறட்சி அடையுது அப்படின்னா அந்த வைட்டமின் சி சத்து வந்து குறைவாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த வைட்டமின் சி சத்து வந்து நம்மளுடைய தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலாஜன் அப்படிங்கிற ஒரு டிஷ்யூ, அதாவது ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டிக்கு வந்து இந்த கொலாஜன் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலாஜன் வந்து நமக்கு சிறுநீர் பாதையில வந்து சுருங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்திருக்கும். நிறைய பெண்களுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே யூரினரி இன்கான்டினன்ஸ் வருது அப்படின்னா இந்த கொலாஜன் டிஷ்யூ வந்து கம்மியாகிறதும் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதே மாதிரி முடி கொட்டுதல் இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். மிக முக்கியமாக நம்மளுடைய ஞாபக சக்திக்கும் நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வைட்டமின் சி சத்து வந்து தேவை. ஏன்னா நிறைய பெண்கள் 40 வயதுக்கு மேலே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்துடுறேன் டாக்டர். மிக முக்கியமாக நான் வந்து கிச்சனுக்கு போனேன்னா என்ன விஷயத்துக்காக போனேன், எதுக்காக இந்த பொருளை எடுத்தேன், எதுக்காக ஃப்ரிட்ஜை திறந்தேன், இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து செலக்டிவாக சில சமயங்களில் மறந்து போயிடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வைட்டமின் சி சத்து கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஞாபக மறதி எல்லாமே உங்களுக்கு உண்டாகலாம். ரெகுலராக நீங்கள் வந்து கீரை வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரியான பழங்கள் எடுத்துக்கிறது, கொய்யா எடுத்துக்கிறது. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 150 கிராம் அளவுக்கு கொய்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி சத்து உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான பழங்கள், அதே மாதிரி கீரை வகைகள் எடுத்துக்கும் போது வைட்டமின் சி சத்து வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய தோலையும் உங்களுடைய ஞாபக சக்தியும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக ஜிங்க் சத்து. இந்த ஜிங்க் சத்து வந்து உடலுக்கு தேவையான அளவு இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுடைய அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மிக முக்கியமாக ஜிங்க் வந்து உங்களுடைய மூளையிலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ். ஸோ இது வந்து ப்ராப்பராக உங்களோட ஞாபக சக்தி இருக்குது, உங்களுடைய நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே அவசியம். ஸோ ஜிங்க் சத்து அப்படிங்கிறது வந்து நட்ஸ் வகைகளில் நிறைய இருக்குது. ஸோ நட்ஸ் வகைகள் வந்து நம்ம முக்கியமாக பாதாம் மாதிரியான நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் இது எல்லாத்துலேயுமே ஜிங்க் சத்து இருக்குது. முக்கியமாக வந்து இந்த ஷெல் ஃபிஷ் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ அந்த மாதிரியான கடல் உணவுகள்லையுமே வந்து இந்த ஜிங்க் சத்து இருக்குது. ஸோ நம்ம அந்த உணவுகளை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு தேவையான பாதுகாப்பையும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு உதவியாகவும் வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக மெக்னீசியம் சத்து. நிறைய பெண்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகுது, ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறது. இது மட்டும் இல்லாமல் தசைகளில் வந்து கிராம்ஸ் வந்து வருது. ஸோ திடீர்னு கெண்டைக்கால் வந்து எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே மெக்னீசியம் குறைபாடுனால தான் உருவாகுது. இது மட்டும் இல்லாமல் மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து அதிகமாக கோபம் வருது, இல்லை வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு நேச்சர். இது மட்டும் இல்லாமல் நிறைய கிரேவிங்ஸ் வருது. சாக்லேட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸு, எப்போவுமே ஸ்வீட்ஸ் எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ், இதெல்லாமே மெக்னீசியம் குறைபாடுனால உருவாகக்கூடியது. ஸோ இந்த மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா கீரைகளில் நிறைய வந்து மெக்னீசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் வகைகள், வால்நட்ஸ், இதில் எல்லாமே வந்து மெக்னீசியம் இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து எப்சம் சால்ட் அப்படிங்கிறது கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு கால்களை வந்து நம்ம வச்சுட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நம்ம கால்களை வச்சோம்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த மெக்னீசியம் சத்து வந்து கிடைக்கும். ஸோ அந்த மெக்னீசியம் சத்தும் குறைபாடாக இருக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து மசில் கிராம்ஸ் வரதோ இல்லை சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறதோ நிறைய மூட் ஸ்விங்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம உடம்புல கால்சியமும் மெக்னீசியமும் ஒரு ப்ராப்பரான ரேஷியோவில் இருக்கணும். ஸோ 2 பங்கு கால்சியம் எடுத்துக்கிறோம்னா ஒரு பங்கு வந்து மெக்னீசியம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த ரெண்டும் ப்ராப்பராக இருந்தால் தான் நம்மளுடைய எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சத்தான ஆகாரங்கள் நம்ம எடுத்துக்கும் போது 40 வயதுக்கு மேலேயும் நம்மளால் ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும். ஸோ இது நாள் வரைக்கும் நான் இந்த உணவுப் பொருட்களெல்லாம் பற்றி நான் வந்து நினச்சி பார்த்ததில்ல டாக்டர். ஸோ இதெல்லாம் நம்ம உடலுக்கு இவ்வளோ தேவை அப்படிங்கிறது கூட எனக்கு நிறைய தெரியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பெண்கள் சொல்கிறது உண்டு. 40 வயதுக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே எளிமையான சில உடற்பயிற்சியும் சுவாச பயிற்சியும் நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த பெரிய மெனப்பாஸ் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் உங்களால் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கு 40 வயதுக்கு மேலே பெண்கள் என்னென்ன வைட்டமின்ஸும் தாது உப்புக்களும் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான தகவல் நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு ஸ்டோரியில் உலகத்தின் இளைஞர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்த சுவாமி விவேகானந்தரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சிகாகோவில் நடந்த பெரிய மாநாட்டில் அவர் பேசின பேச்சு உலக பிரசித்தி. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சை பற்றி நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அந்த மாநாட்டுக்கு போன போது சிகாகோ மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய பல நகரங்களுக்கு சுவாமி விவேகானந்தர் பயணப்பட்டுக்கிட்டே இருந்தார். நிறைய இடங்கள்ல புதிய புதிய நண்பர்களை எல்லாம் சந்திச்சாரு. சில இடங்கள்ல அவருக்கு எதிர்ப்பு, கேலி இதுவும் வர ஆரம்பிச்சுது. ஆனால் அது எல்லாத்தையும் அனாயாசமாக அப்படியே தள்ளி தள்ளிட்டு எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டே வந்துட்டே இருந்தார். அந்த மாதிரி ஒரு இடம் நண்பர்களோட போயிட்டே இருக்காரு. அங்கே சில அந்த அமெரிக்க மக்கள், வெள்ளை இனத்து மக்கள், அவங்களுக்கு சுவாமியினுடைய தோற்றம், அவருடைய அந்த ஆட்டிடியூடு இது எல்லாமே ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு போட்டி நடந்துட்டு இருந்தது. அந்த போட்டிக்கு இவரை வர வச்சு அவரை தோக்கடிச்சு அவரை கேலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட அவரை வம்பு பண்ணி கூப்பிட்டாங்க. என்ன போட்டி அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய நீரோடை அப்படி போய்கிட்டே இருக்கு. அந்த நீரோடையோட அந்த பக்கமும் பாலம் இருக்கு, இந்த பக்கமும் பாலம் இருக்கு. அந்த பாலத்தோடைய இந்த பகுதியில் நின்றுட்டு, இந்த பாலத்தில் நின்றுட்டு தூரத்தில் இருக்கிற அந்த பாலத்தில் மேலே இருந்து ஒரு கயிறு கட்டி ஒரு சின்ன ஒரு பை மாதிரி இருக்கிறதுல ஒரு முட்டையை வச்சிடுறாங்க. அந்த முட்டை ஓடுற தண்ணி மேலே தொட்டுட்டே இருக்கு. இப்போ காற்றும் அடிக்குது, நூலும் ஆடுது. ஓடுற தண்ணி மேலே முட்டை இருந்தால் அந்த தண்ணீருடைய அசைவுக்கு தகுந்த மாதிரி அந்த முட்டையும் அசைஞ்சிட்டே தானே இருக்கும். இது சுச்சுவேஷன். இந்த முட்டையை தூரத்தில் இருக்கிற இன்னொரு பாலத்தில் நின்றுட்டு சுடணும் துப்பாக்கியால். அதுவும் ஒரே சான்ஸ் தான், ரெண்டாவது சான்ஸ் மூணாவது சான்ஸ்லாம் கிடையவே கிடையாது. ஒரே சான்ஸில் யார் சுடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது அந்த போட்டியினுடைய கண்டென்ட்டு. இப்போ அங்கே நிறைய பேர் இதில் பயிற்சி பெற்றவங்க எல்லாம் வந்தாங்க. நிறைய பேர் அதில் பங்கு பெற்றாங்க.
பல பேர் தோத்து தோத்து போனாங்க. சில பேர் ரெண்டாவது சான்ஸு மூணாவது சான்ஸுன்னு கேட்டாங்க. இப்படி அந்த போட்டிகள் போய்கிட்டே இருந்தது. அந்த பகுதியை ஒட்டி தான் சுவாமி விவேகானந்தர் அவருடைய நண்பர்களோடு நடந்து வந்துட்டே இருந்தாங்க. இந்த போட்டியினுடைய அமைப்பாளர் அவர் சுவாமி மேலே ஒரு எரிச்சல்ல இருக்கிறவரா, பெரிய வீர துறவிங்கிறாங்க, பெரிய இந்தியாவினுடைய பெரிய ஐகான் அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கே வாங்க, இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்களா, உங்களுக்கு திறமை இருக்குமா, ஆற்றல் இருக்குமா, அப்படி இப்படின்னு அவர்கிட்ட வீராவேசமாக பேசி இங்கே வந்து நின்று இந்த போட்டியில் நீங்கள் பங்கு பெறணும், சுடணும், ஜெயிக்கணும், அப்போ தான் நாங்கள் உங்களை பற்றி பெருமையாக நினைப்போம் அப்படின்ட்டாங்க. சுவாமி அமைதியாக இருந்தார். சீடர்கள் எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் கேலி பேசுறது தப்பு, அவர் ஒரு துறவி, அவரை போய் துப்பாக்கி சுட சொல்கிறீங்களே அப்படின்னு இவங்களுக்கும் அவங்களுக்கும் ரெண்டு குரூப்புக்கும் வாக்குவாதம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி சுவாமி நான் பண்ணுறேன் அவ்வளோதானே வாங்க அப்படின்னுட்டு வந்து அந்த போட்டிக்கான ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. வந்து அதே மாதிரி அந்த பாலத்தோட இந்த பக்கம் பாலத்தில் நின்றுக்கிட்டாரு. பெரிய நீள துப்பாக்கி கொடுத்தாங்க. எடுத்து அதை குறிப்பார்த்து ஒரே ஷாட்டில் முட்டையை உடச்சிட்டாரு, அதை சுட்டு வீழ்த்திட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம். போட்டியில் நடத்துகிற அந்த வம்பிழுத்தார் இல்லையா, அவருக்கு அவமானமாக போச்சு, கொஞ்சம் அதிர்ச்சியும் கூட. எப்படி இவர் இப்படி சுட போச்சு, எப்படி இவர் பண்ணாரு, பல பேர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க கூட இதை செய்ய முடியாமல் தடுமாறி போயிட்டாங்களே, ஐயோ இப்படி வம்பிழுத்து நம்ம அவமானப்பட்டுட்டோமேன்னு அவரால் தாங்க முடியல. அப்போ சுவாமி அவர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு அவர் தோளில் கை போட்டு, நண்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, எப்படி இவர் பண்ணினாருங்கிறது தானே அப்படின்னு. அப்போ அவர் கேட்டாராம், ஆமாம் நீங்கள் வந்து சாமியார் தானே, உங்களுக்கு துப்பாக்கி சுடுறதுல கூட பயிற்சி இருக்கா, இவ்வளோ அழகாக குறிப்பாத்து இவ்வளோ சூப்பராக சுட்டுட்டீங்களே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு அந்த போட்டி நடத்தினவர் கேட்டார். அப்போ சுவாமி விவேகானந்தர் சொன்னார், துப்பாக்கியை இப்போத்தான் நான் முத முதல்ல எடுத்து கையில் பிடிக்கிறேன், இதுக்கு முன்னாடி இது மாதிரி எந்த துப்பாக்கி சுடுற வேலையிலையும் நான் ஈடுபட்டதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை எப்படி சுடுறதுங்கிறத கூட மற்றவங்க சுட்டதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. பயிற்சியே இல்லையா, இதுக்கு முந்தி ஒரு தடவை கூட சுட்டதே இல்லையா, அப்புறம் எப்படி ஒரே ஷாட்டில் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னு கேட்டார். அப்போ சுவாமி சொன்னார், பயிற்சிங்கிறது கூட ரெண்டாம் பட்சம்தான், எப்பவுமே வெற்றி பெறுவதற்கு முதல்ல தேவை கவனம்தான். கவனத்தோட ஜெயிச்சாகணுங்கிற நம்பிக்கையோட செஞ்சோம்னா எந்த பயிற்சி இல்லாத வேலையில கூட நமக்கு வெற்றி தானா தேடி வரும். அதனால நீங்க வேற என்னைய கூப்பிட்டு நீங்க பெரிய சுவாமி விவேகானந்தர்னு சொல்றாங்க, நீங்க பெரிய ஆள்னு சொல்றாங்க, இந்தியாவினுடைய பெருமைன்லாம் சொல்றாங்க, அதை நீங்க நிரூபிங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தை தான் எனக்கு உந்துதலா இருந்துச்சு. இந்தியாவினுடைய பெருமையை நிலைநாட்டணும்னா நமக்கு பயிற்சியே இல்லாத ஒரு விஷயத்துல கூட கவனத்தோடு ஈடுபட்டா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சேன், அது வெற்றியை தந்தது அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் பதில் சொன்னார். மற்றவங்க எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. சிந்திக்கலாமா? நன்றி.